பூண்டு தோல் இருந்தால் போதும், நாட்பட்ட முட்டி வலி, கால் வலி, குதிகால் வலி, பித்த வெடிப்பு, கால் வீக்கம் இது எல்லாமே சரி பண்ணலாம். அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான பழங்கால வைத்திய முறையை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பூண்டோட தோல் தாங்க. பூண்டு உரிச்சதுக்கப்புறம் அந்த தோலை தூக்கி போடுவோம். இனிமே அப்படி செய்யாதீங்க. பூண்டில் எவ்வளோ மருத்துவ குண நலன்கள் இருக்குதோ அது எல்லாமே இதோட தோல்லையும் இருக்கும். இந்த பூண்டு தோலில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம உடம்புல இருக்கிற வலியை நல்லாவே குறைக்குங்க. இந்த பூண்டு தோலை பயன்படுத்தி நம்மளோட உடம்பு வலி, கால் வலி, குதிகால் வலி, முட்டி வலி அப்படின்னு உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளை இயற்கையான முறையில் சரி பண்ணிக்கலாம். இது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு பலதரப்பட்ட வலி இருக்குது, நைட்டில் தூங்கவே முடியல அப்படின்னாலோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இனி மருந்து மாத்திரை கண்டிப்பாக சாப்பிட தேவையில்லைங்க. இது இப்போ நம்ம செய்ய போகிற இந்த மெத்தட் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு யாருனாலும் இதை செஞ்சிடலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கால் வலி, காலில் வீக்கம், பித்த வெடிப்பு இது போன்ற காலில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதா, அதே மாதிரி முதுகு வலி, இடுப்பு வலி இருக்குதா, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானதாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாகவே நான் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மருந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது பிரிஞ்சி இலைங்க. இது நம்ம பிரியாணி, சிக்கன், மட்டன்லாம் செய்யும்போது தாளிக்க பயன்படுத்துவோம். இந்த பிரிஞ்சி இலையில் இருக்கிற பொருட்களை நம்ம கால் வலிக்காக பயன்படுத்த போகிறோம். இது நல்லாவே நம்மளோட காலில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. சில பேருக்கு காலில் நடக்கும்போது தடுமாறி விழுந்து சுளுக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியான முட்டி வலி இருக்கும், தொடர்ச்சியான கால் வலி இருக்கும். அப்படிப்பட்ட உங்களோட கால் வலி சம்பந்தமான பல பிரச்சனைகளுக்கு இந்த பிரிஞ்சி இலை நல்ல ஒரு தீர்வாக இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு ஆறு போல் பிரிஞ்சி இலையை கட் பண்ணி இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாக கூட நீங்கள் பூண்டு தோலை இதில் பயன்படுத்திக்கலாம். எந்த அளவு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவு நல்லாவே கேட்குங்க. இந்த பூண்டு தோல் கூட நான் அடுத்து சேர்த்துருக்கிறது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நல்லாவே கிருமி நாசினி. நம்ம உடம்புல எங்கே வலி பட்டாலும் மஞ்சத்தூள் தடவும் போது அது நல்லாவே அந்த வலியை குறைக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த மூணு பொருட்களுமே இயற்கையான வலி நிவாரணிகள்ங்க. இது கூட நான் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பொருட்கள்னால நமக்கு சைடு எஃபெக்டோ உடம்புல ஏதாவது பிரச்சனையோ அப்படி எதுவுமே வராது. இது எந்த விதத்துலையும் உங்கள் உடம்பை பாதிக்காது. நம்ம மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டோன்னா நிறைய பக்க விளைவுகள் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையான முறையில் சரி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பூண்டு தோல், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்ட இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிக்க கொதிக்க இந்த தண்ணியோட நிறம் மாறிக்கிட்டே இருக்குங்க. இது போல் இந்த தண்ணியோட நிறம் மாறி நல்லா கொதிச்சு இந்த போட்டிருக்க இந்த பொருட்களோட சாறு எல்லாம் இந்த தண்ணியில் கலந்து வரும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இதோட சூடு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த தண்ணியை இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியோட சூடு நல்லா சுருக்குன்னு இருக்கணுங்க. ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தொட்டு பார்த்தா உங்கள் விரல் உங்களோட உடம்பு தாங்குற அளவுக்கு இந்த சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்ன பொருள்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது முட்டி வலி, கால் வீக்கம், கால் குடைச்சல், இது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தண்ணியை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். முதல்ல இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெய் கால் வலி, முட்டி வலிக்குன்னு நம்ம வீட்டிலையே செஞ்ச எண்ணெய். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த எண்ணெய் பயன்படுத்தி உங்களோட காலில் எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை தடவி விட்டுருங்க. இந்த எண்ணெயை தடவை மட்டும்தான் செய்யணும், மசாஜ் எல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்த எண்ணெயை தடவி விட்டுட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண பூண்டு தோல் கலந்த அந்த தண்ணி சூடாக இருக்கும். அந்த தண்ணி பயன்படுத்தி இந்த மாதிரி நல்லா தடிமனாக இருக்கிற ஒரு துணியில் நனைச்சி ஒத்தடம் கொடுக்க போகிறோங்க. இந்த ஒத்தடம் நல்லாவே நம்மளோட காலில் இருக்க அந்த வலியை குறைக்குங்க. நம்ம ஏற்கனவே இதில் எண்ணெய் தடவி இருப்போம். அந்த எண்ணெய் மேலே இது போல் சூடான அந்த துணியை வைக்கும்போது நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. ஏற்கனவே அந்த தண்ணியில் நம்ம பலதரப்பட்ட மருத்துவ குணநலன்கள் உள்ள பொருட்கள் போட்டிருக்கோம். அதோட சாறு எல்லாமே இந்த தண்ணியிலையும் இருக்கும். இது போல் அந்த தண்ணி பயன்படுத்தி ஒத்தடம் கொடுக்கும்போது நம்ம கால்களுக்கு நல்லா ரிலாக்ஸ் கிடைக்கும். நம்ம கால் உள்ளே இருக்கிற நரம்புலேருந்து எல்லாமே நல்லா நமக்கு ரிலாக்ஸ்ட் ஆகும். நம்ம கால்களுக்கு நல்ல ஒரு இரத்த ஓட்டத்தையும் இது தூண்டுங்க. இது போல் உங்கள் காலில் எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. இதை நம்ம செய்கிறது கால் வலி, முட்டி வலி, கால் வீக்கம் அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் ஒத்தடமெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இது போல் ஒரு டப் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நான் இப்போ தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நான் சேர்க்குற தண்ணி சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம இப்போ இதில் சுடு தண்ணியும் கலக்க போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூண்டு தோல் தண்ணியை இதில் சேர்க்க போகிறோம். நீங்கள் ஒத்தடம் கொடுக்குற டைமில் அந்த தண்ணியோட சூடு ஆறி போயிருக்கலாம். அதை மறுபடியும் ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சாதாரண பச்சை தண்ணியில் இந்த சூடான தண்ணி சேரும்போது நல்லா வெது வெதுன்னு இருக்கும். இந்த தண்ணியில் நம்மளோட கால்களை வைக்க போகிறோங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா கால் வலிக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு காலில் பித்த வெடிப்பு இருந்தாலும் இது செய்யும்போது உங்களுக்கு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா சரியாக போயிடுங்க. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது படிகாரக்கல். படிகாரக்கல்லை நல்லா இடித்து பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்திருக்கேன். அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த படிகாரம் நல்லாவே நம்மளோட காலில் இருக்கிற அந்த பித்த வெடிப்பு, அந்த காயத்தை ஆற்றி விடுங்க. நம்ம கால் தோல் நமக்கு ட்ரையாக இருக்கும், அதை நல்லா சாஃப்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம காலில் இருக்கிற எலும்பு சம்மந்தமான பிரச்சனை, காலில் இருக்கிற நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இந்த படிகாரம் நல்லாவே வேலை செய்யும். இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களுமே மருத்துவ குணநலன்கள் உள்ள பொருட்கள். இந்த தண்ணியில் நம்ம கால்களை வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்கள் கால்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். உங்கள் உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளும் காணாமல் போகும். அதை நீங்கள் செய்யும் போதே ஃபீல் பண்ணுவீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு காலில் இருக்கிற அந்த பித்த வெடிப்புங்கிறது முதல் முறையிலேயே குறைஞ்சு போயிடுங்க. என் காலில் ஏற்கனவே பித்த வெடிப்பு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ இந்த வீடியோட எண்டில் நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் இந்த தண்ணியில் வச்சு எடுத்தோடனே என் காலில் இருக்கிற அந்த பித்த வெடிப்பு காணவே இல்லை. இது போல் நம்ம தொடர்ந்து செய்யும்போது ரொம்ப அதிகமான அளவு பித்த வெடிப்பு இருந்தாலும் ஒரு ஏழு நாள்லேயே சரியாக போயிடுங்க. இது ரொம்பவே பெஸ்ட்டான மெடிசன். வீட்லேயே யாருனாலும் செய்யலாம். உங்கள் கால்கள் பாதம் அழகாக இருக்கிறதுக்கு, கால்கள் அழகாக இருக்கிறதுக்கு மெடிக்யூர் pedicure லாம் செய்வீங்க. அது போல் செஞ்சு காசை வேஸ்ட் பண்ணாமல் வீ உங்கள் வீட்லேயே பத்தே நிமிஷத்தில் செஞ்சு உங்கள் காலை அழகுபடுத்தலாம். காலில் இருக்க பித்த வெடிப்பையும் மறைய வைக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே உங்கள் கால் சம்மந்தப்பட்ட பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இது தீர்வாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.